இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. 4500க்கும் மேற்பட்ட முதியோர்கள் கலந்து கொண்ட உலக முதியோர் தின விழா ராமநாதபுரம் மாவட்டம் ஹெல்ப் ஏஜ் அமைப்பின் சார்பாக உலகம் முதியோர் தினம் உச்சப்புளி தனியார் திருமண மண்டபத்தில் கொண்டாடப்பட்டது. டாக்டர் போரையன் மேலாண்மை அறங்காவலர் பவுண்டேஷன் காந்தி கிராம கிராமிய பல்கலைக்கழக முன்னாள் பேராசிரியர் தலைமையில் திட்ட அலுவலர் எம். கார்த்திக் ராஜா வரவேற்புரை நிகழ்த்தினார். அனைத்து கிராம முதியோர் குழு அமைப்பு தலைவர்கள் டாக்டர் சீனிமாரி அர்ச்சுனன், முன்னாள் நகர்மன்ற தலைவர் ராமேஸ்வரம், தமிழ்நாடு பனைவெல்லம் கூட்டுறவு முன்னாள் தலைவர் Sethu Balasingam, Ilango Rajaratnam, elders for elders foundation ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இந்நிகழ்ச்சியில் முதியவர்களுக்கு சிறப்பு மருத்துவ முகாம் நடத்தப்பட்டு முதியவர்களுக்கு நோய்களுக்குரிய மாத்திரை மருந்துகள் இலவசமாக வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் 100க்கும் மேற்பட்ட ஆண்கள் உட்பட 4500க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியின் இறுதியில் முதியோர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும் வகையில் கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது. வணக்கம்.
நம்முடைய முதியோர் தின விழா இப்பொழுது ஆரம்பமாகிறது. முதலாவதாக
மருத்துவ முகாமை துவக்கி வைத்து நமக்கு எப்பவுமே நம்முடைய முதியோருடைய மருத்துவ பாதுகாப்பிற்கு நமக்கு உறுதுணையாக இருக்கின்ற நமது வட்டார மருத்துவ அலுவலர் ஆர்.கே. சுரேந்திரன் சார் அவர்களையும், நம்முடைய காவல்துறை உதவியாளர்களையும், எங்களுடைய பணியாளர்களையும், அனைத்து பொதுமக்களையும், தாத்தா பாட்டிகளையும்.
அந்த ஒட்டுமொத்த இந்த இதெல்லாம் வந்து உங்களோட பெருமையெல்லாம் உங்களுக்கு சேரும். 2018ல நம்ம வந்து இந்த குழுக்கள் ஆரம்பித்த பொழுது, நாங்கள் ராமநாதபுரத்துக்கு வரும்பொழுது ரொம்ப பயந்துட்டே தான் வந்தேன். நான் ராமநாதபுரத்தில் வந்து ஆரம்பிக்கிறது, உச்சிப்புளி பகுதியில் ஆரம்பிக்கிறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் பயம் இருந்தது. பட் எனக்கு நல்லாவே தெரியும், ராமநாதபுரம் மக்கள் எந்த அளவுக்கு வந்து பாசக்காரவங்கன்னு எனக்கு நல்லா
அமைச்சர் முன்னாள் சேர்மன் VA Arjunan அவர்களே, உயர்
போவேன். நான் வந்து 8 மணி வரைக்கும் நானே எந்திரிச்சு வேலையை பார்த்து பண்ணி விட்டு அனுப்புனா ஓசு போயிடுது. அப்புறம் அவர் விருந்து வைக்கணும் போவேன். நம்ம ஏன் மறந்து நம்ம இருக்கிறதே மறந்துடுவோம் சில நேரத்தில். ஏன்னா அது எங்களுடைய அமைச்சர் அலுவலகம் சொல்லுவார் எங்கள்கிட்ட கூப்பிட்டு, தம்பி அவங்க வேலையை பார்த்துருக்காங்க, நான் 8 மணிக்கு எனக்கு குளிச்சு பண்ணிக்கிட்டு நான் பென்ஷன்ல இருப்பேன், சாப்பாடு வராது. அவங்களையும் சொல்றதுக்கு வேலை இல்லை, அவங்க வேலை கடமை எனக்கு. நான் இப்போ வரேன் அப்போ வரேன் பார்ப்பேன், இருக்காது. நம்மளுக்கு ஒரு துணை இருந்தாங்க நம்மளுக்கு வரும் அப்படின்னு சொல்லி அவரே எங்கள்கிட்ட சொன்னவர். அவர் அதான் யாரையும் குறை சொல்ல முடியாது.
இங்க தங்குறதுக்கு இடம் இல்ல, படுக்கிறதுக்கு இடம் இல்ல, சாப்பிடுறதுக்கு வழி இல்ல.
பின்னால கையை காட்டாத எப்பயும்.
அங்கிருந்த சாப்பாடு ஒத்துக்கல, ஏன்னா ரொட்டியா கொடுத்தாங்க. அதையும் சாப்பிட்டு கொண்டு இந்த மக்களுக்காக போராடுவோம், இந்த வயதானவர்களுக்கான உரிமைகளுக்காக போராடணும் போராடினாங்க. அதன் விளைவாக தமிழ்நாட்டில்.